வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கோம்பை நாய் பற்றி தான். இந்த கோம்பை நாயோட பூர்வீகம் பார்த்துட்டிங்கன்னா தேனி மாவட்டம் கோம்பைங்கிற ஊரை பூர்வீகமாக கொண்டது. அந்த ஊர் பேரே இந்த வகை நாய்க்கு வந்துருச்சு.
கன்னி, ராஜபாளையம்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த வகை நாயெல்லாம் பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தாவே இது கன்னின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த கோம்பை வகை நாயை நீங்கள் கிட்டத்துலேருந்து அதோட அங்கலட்சணத்தை பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஊர் தெருநாய் மாதிரியே தான் இந்த நாயோட உருவமும் இருக்கும். ரொம்பவே வந்து ஹைட் கம்மியாக தான் இருக்கும். அதிகபட்ச உயரமே பார்த்துட்டிங்கன்னா 23 இன்ச்சு தான். வெயிட்டு பார்த்துட்டிங்கன்னா வந்து 20 to 25 kilo தான் இருக்கும். இப்போது இந்த நாயோட அங்கலட்சணத்தை பற்றி பார்க்கலாம். இதோட ஃபேஸ் மாஸ்க், அதாவது முகப்பகுதி பார்த்துட்டிங்கன்னா வந்து நல்லா கருப்பாக இருக்கும்.
இந்த முகப்பகுதி கருப்பாக இருக்கிற நாய் தான் பார்த்துட்டிங்கன்னா வீரியம் அதிகமாக இருக்கும்.
இந்த நாயோட நெஞ்சு பகுதி நல்லா அகலமாக விரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்து இதோட முகத்திலிருந்து முதுகு மேலே அப்படியே லைனாக வால் வரையும் ஒரு கோடு மாதிரி இருக்கும். அந்த கோடு பார்த்துட்டிங்கன்னா வந்து தனியாக சுட்ட செங்கல் கலரில் இருக்கும். இந்த கோம்பை நாய் கோவப்பட்டதுன்னா அந்த முடி தனியாக தூக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த கோம்பை நாயை பார்த்துட்டிங்கன்னா தனியாக ஒரு சுத்தமான நாய் ரகம் கிடையாது. அந்த காலத்தில் வேட்டைக்காரங்களாம் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு நாய்கிட்ட ஒவ்வொரு தன்மை இருக்கும். அந்த தன்மையெல்லாம் ஒரு நாயாக கொண்டு வந்து ப்ரீட் பண்ணி உருவாக்கியிருப்பாங்க. அந்த லைனேஜில் வந்தது தான் வந்து இந்த வகை கோம்பை நாய். தேனியில் கோம்பைங்கிற பகுதி பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு மலை கிராமம் தான். அந்த பகுதியில் நீங்கள் கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க கோம்பை நாயோட வீரச் செயல்கள் பற்றிலாம், அது எப்படியெல்லாம் காவல் காத்துச்சு, எப்படியெல்லாம் வேட்டையாடுச்சுன்னு. நீங்கள் புதுசாக கோம்பை நாய் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த கோம்பை நாய்க்குட்டியோட பேரண்ட் ப்ரீடு, அதோட வம்சாவளி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. பேரண்ட் ப்ரீடை நல்லாவே பார்த்துக்குங்க. அந்த 3 அங்கலட்சணம் இருக்கா இல்லையான்னு, அதாவது ஃபேஸ் மாஸ்க் கருப்பாக இருக்கணும், முகத்திலிருந்து வால் வரையும் வந்து முதுகு மேலே ஒரு லைன் மாதிரி கருப்பு கலரில் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நெஞ்சு பகுதி பெருசாக இருக்கணும். இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாய் ரகத்தை வாங்குங்க.
கன்னி சிப்பிப்பாறை வகை நாய்களை விட இந்த நாய் வந்து ரொம்பவே வந்து அக்ரெசிவாக இருக்கும். யாரையுமே உள்ளே விடாது. வேட்டைக்கே சிறந்த நாய். வீட்டில் வச்சும் வளர்த்தலாம்.
கன்னி சிப்பிப்பாறையில் நீங்கள் வளர்த்துற மாதிரி இருந்ததுன்னா நல்லா அது ஓடணும். அது வேட்டைக்கான ப்ரீடு. அது ஓடுனா தான் அது நாய் நல்லா இருக்கும், ரொம்ப நாள் வாழ முடியும். அதே மாதிரி இது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகம். வேக்சின் மட்டும் போட்டால் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.